டார்லிங், வர வர தொப்பை பெருசாயிட்டே இருக்கு. வயத்துல ஆங்காங்கே சின்ன சின்ன தழும்பு மாதிரியும் இருக்குது. இதுக்கு ஏதாவது நிரந்தர தீர்வு இருக்கா?
எனக்கு தெரிஞ்சவங்க கிட்ட சூப்பரான ப்ராடக்ட் இருக்கு.
மக்களே, இதுதான் என்னோட ஒய்ஃப் சொன்ன ப்ராடக்ட். இதுல வந்து ஒரு ஸ்க்ரப் கிரீம் இருக்கு. இந்த கிரீமை நமக்கு ப்ளோட்டிங் அதிகமா உள்ள ஸ்டொமக் ஏரியாவில வந்து இந்த கிரீமை ஃபர்ஸ்ட் அப்ளை பண்ணிட்டு, அது போக இன்னொரு லோஷன் இருக்கு, அதையும் அப்ளை பண்ணும்போது ஒரு 3 to 4 வீக்ஸ்ல நமக்கு அந்த கெட்ட கொழுப்பெல்லாம் நமக்கு
தொப்பையும் அது போல தழும்புகளும் கம்மியாகிற வித்தியாசம் நமக்கு தெரியும்.
இது மட்டும் இல்ல மக்களே, இவங்க கிட்ட வந்து ஒமேகா 3 இது மாதிரிப்பட்ட கேப்சூல்ஸ் எல்லாமே இவங்கள்ட்ட அவைலபிள் தான். இது வந்து நமக்கு சைனஸ் ப்ராப்ளம் உள்ளவங்க, தைராய்டு இஷ்யூ உள்ளவங்க, குழந்தையின்மை பிரச்சனை உள்ளவங்களுக்கு எல்லாம் இதை வந்து யூஸ் பண்ணலாம். அது போக பாத்தீங்கன்னு சொன்னா வெயிட் கெயின், வெயிட் லாஸ் இந்த மாதிரிப்பட்டதுக்கு தனித்தனியா பல பல பிளேவர்ஸ்ல எல்லாமே சைடு எஃபெக்ட் இல்லாத
health supplements அவைலபிள் தான்.
இது வந்து கடல் பாசில செய்யக்கூடிய அஷ்டசாந்தி. இது வந்து பிளட் கவுண்டை இம்ப்ரூவ் பண்ணி பிளட்டை வந்து பியூரிஃபை பண்ணக்கூடியது. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு மல்டி விட்டமின் டேப்லெட்ஸ் நிறைய இருக்கு. இது போக அயன் டேப்லெட் இவங்கள்ட்ட இருக்குது. அது மட்டும் இல்லாம ஒமேகா 3 ஃபிஷ் ஆயில் இருக்கு. ஒமேகா 3 ஃபிஷ் ஆயில்ல என்ன ஸ்பெஷல் பாத்தீங்கன்னா, சல்மான் மாதிரிப்பட்ட பெரிய பெரிய ஃபிஷ்ல இருந்து எடுக்கிறதா நமக்கு கடைகள்ல கிடைக்கும். ஆனா இவங்க கிட்ட சின்ன சின்ன ஃபிஷ்ல இருந்து எடுத்த ஒமேகா 3 ஃபிஷ் ஆயில் கூட நமக்கு கிடைக்கும். இந்த பொருட்கள், இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே பொல்யூஷன் இல்லாத ஸ்வீடன் நாட்டுல இருந்து அங்க உள்ள ரா மெட்டீரியல்ஸ்ல தயாரிக்கப்பட்டது. இந்த கேப்சூல்ஸ் எல்லாமே சுகர் பேஷியன்ஸுக்கும் தாராளமா பயன்படுத்தலாம். சைடு எஃபெக்ட் எதுவுமே கிடையாது. அது மாதிரி கை கால் மூட்டு வலி உள்ளவங்களுக்கும் இது வந்து ஒரு பெஸ்ட் மருந்து. மக்களே, நீங்க இந்த ப்ராடக்ட்ஸ்ல உங்களுக்கு பிடிச்ச ப்ராடக்ட்ஸ் நீங்க கொஞ்சம் கொஞ்சமா வாங்கினாலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா பாயிண்ட்ஸ் வந்து ஏறிக்கிட்டே இருக்கும். பாயிண்ட்ஸ் அதிகம் ஆக ஆக ஒரு 200 பாயிண்ட்ஸ்க்கு மேல எல்லாம் போகும்போது உங்களுக்கு ஒரு சேலரி மாதிரியும் ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு கிரெடிட் ஆயிரும். இந்த மாதிரி வீட்டுக்கு தேவையான நல்ல விலை கூடின பொருட்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து கிஃப்டா உங்களுக்கு கிடைக்கும். இது போக பாத்தீங்கன்னா இவங்க கிட்ட வந்து அன்றாடம் பேசிக்கா நமக்கு வீட்டுக்கு தேவையான டூத் பேஸ்ட், சோப்பு, ஷாம்பு, அது போக ரோல் ஆன், இந்த மாதிரி லேடிஸுக்கு தனியா, ஜென்ஸுக்கு தனியா, கிட்ஸுக்குன்னு தனியா எல்லாமே உங்கள்கிட்ட அவைலபிள் தான். உங்களுக்கு இதை பற்றி மோர் டீடைல்ஸ் வேணும்னு சொன்னா நீங்க வந்து ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி டீடைல்ஸ் எல்லாம் கேளுங்க.